உறவுகள் அத்தனை பேருக்கும் வணக்கம். இப்போ நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம். இப்போ நான் போனேன், திருவத்தூர் கோயிலுக்கு போனேன். அங்கே வந்து மூலையில் ஒரு சிவன் இருக்கார். அங்கே வந்து ஒரு ஐயரு, நல்ல குண்டு ஐயரு, படிக்கட்டில் உட்காந்துருக்காரு. அந்த சாமியோட 2 படிக்கட்டு இருக்குது, அங்கே படிக்கட்டில் உட்காந்துருக்காரு. நாங்கள் போனோம். எழுந்து ஒரு தீபார்த்தனை பண்ணுறதுக்கு எழுந்துக்கல, உட்காந்தே இருந்தார். நாங்களும் நின்றுட்டே இருந்தோம். நாங்களும் ஒன்று ஒரு நிமிஷம் கம்முன்னு நின்று அப்படியே சாமி பார்த்துருந்தோம். அவர் எழுந்துக்கிற மாதிரியே இல்லை. அதுக்கப்புறம் தட்டில் காசு போடுங்க, போய் தீபார்த்தனை காமிச்சிட்டெல்லாம் வந்த பிறகு கூட போடுறோம், போடல. அது அப்புறம் எதுவுமே பண்ணல, முதல்ல காசு போடுங்க. இது மாதிரி கேட்குறதுக்கு அவங்களுக்கு எப்படி எப்படி தைரியம் வருது? பொதுமக்கள்கிட்ட இப்படி நடந்துக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன ஒரு துணிச்சல்? இது வந்து நம்ம கோயிலில் சாமி நம்ம தமிழர்களோட கோயில், தமிழர்களோட கடவுள். அதில் கோயில் வாசலில் ஒரு போர்டு வைக்கிறாங்க. கோயில் உள்ள நுழையும் போது போர்டு வைக்கிறாங்க, தமிழ் அர்ச்சனை செய்யப்படும். அந்த போர்டை முதல்ல தூக்கி வீசணும். எதுக்கு நம்ம கோயிலில் தமிழில்? நம்ம என்ன கன்னடா அங்கே இங்கே வேறு வேறு மொழி பேசுகிற இடத்துலையா போயிட்டு தமிழில் அர்ச்சனை செய்யப்படும் நாங்கள் போர்டு வைக்கணும்? நம்ம தமிழ்நாட்டில் நம்ம தமிழ் பேசுகிறோம், நம்ம கடவுள், நம்ம எதுக்கு போர்டு வைக்கணும்? நம்ம அதெல்லாம் மாற்றணும், தமிழில் தான் பண்ணணும். சமஸ்கிருதம் சரி, நம்ம போகிறோம், அவங்க என்னவோ சொல்கிறாங்க, நான் சுக்லாம்பரதம் நக்லாம்பரதம் ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, அது நம்மளுக்கு புரியுதா என்ன தான் அவங்க பூஜை பண்ணுறாங்கன்னு? அது எதுவுமே வேணாம். முதல்ல கோயிலுக்கு போனால் நம்ம சாமியை கும்பிடுவோம். அந்த திருநூறுக்கோ குங்குமத்துக்கோ கையை கூட நீட்ட வேணாம், அது வேணாம். நம்ம என்ன சொல்கிறோமோ, சாமிக்கிட்ட என்ன சொல்கிறோமோ அவர் நிறைவேற்றுற இடத்துல அது நம்மளுக்குள்ள நம்ம சாமி கும்பிடுவோம், வந்துடுவோம். நீங்கள் வந்து தட்டில் காசு போட்டு அவங்கள வந்து இன்னும் மேலே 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 பணக்காராக ஆயின்னு போகிறாங்க அவங்க. நம்ம வந்து 8% அவங்க 2%னா கூட அவங்க தான் எல்லா உயர்ந்த இடத்துல எல்லாம் அவங்க இருக்கிறாங்கன்னா எப்படி? எல்லாத்துக்கும் பணம் லட்சக்கணக்கில் பணம் கொடுக்குறாங்க. அந்த பணம் எங்கேருந்து வருது? ஒரு 20,000 25,000 சம்பளத்துக்காக அந்த ஐயர் வேலை பார்த்துட்டு இருக்காங்க. அதை விட 4 மடங்கு காசு அவங்களுக்கு தட்டில் கிடச்சிருது. நம்ம போடுற காசு வாங்கி நம்மளுக்கு எதிராகவே அவங்க செயல்படுறாங்க. அது ஏன் நம்ம பண்ணணும்? அதே வெளியே ஒரு பூ விற்கிறாங்கோ, மாலை விற்கிறாங்கோ, நீ சாமிக்கு செய்யணுன்னா அது வாங்கின்னு போய் போடு, அந்த காசு அங்கே செலவு பண்ணி போடு. வெளியே வந்து ஒரு ஒரு சாப்பாட்டுக்கு இல்லாமல் உட்காந்துருக்காங்க, அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுங்க, இல்லை காசு கொடுங்க, ஏதாவது பண்ணுங்க.
முதல்ல வந்து இந்த ஐயர் தட்டில் காசு போடுறத நிறுத்துங்க. போட்டு போட்டு பழகுனதால இப்போ போட்டாதான் அப்படின்ற மாதிரி பண்ணுறாங்க. அது நம்மளுக்கு தேவையில்லை. அவங்க தீபார்த்தனையும் காட்ட வேணாம், நம்மளுக்கு திருநூறும் கொடுக்க வேணாம். நம்ம போவோம், சாமி கும்பிடுவோம், நம்ம வருவோம். இது மாதிரி வந்து நம்மளை வந்து 100 வருஷமாக போராடுறாங்களாம். 100 வருஷத்தில் போராடி என்ன பண்ணாங்க? ஏன் பண்ண முடியல? ஏன்னா நம்மளை ஆட்சி செஞ்சவங்க யாரும் தமிழர்கள் இல்லை. தமிழர்கள் உணர்வை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க. அதனால் அப்படியே 100 வருஷம் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே நம்ம மாற்றுவோம். நம்ம தலைமுறைக்கு ஒரு நல்ல ஒரு விஷயத்தை வந்து நம்ம செயல்பாட்டுக்கு வரா மாதிரி நம்ம பண்ணிட்டு போவோம். ஒரு ஒரு தமிழ் பேசுகிறோம்ல, தமிழ் பேசுகிறோம், அந்த தமிழ் பேசுகிறதுக்கான ஒரு உண்மை தன்மையோடு நம்ம நடந்துக்கிட்டு நம்ம வருங்காலங்களுக்கு நம்ம நல்லது செஞ்சுட்டு போவோம். முக்கியமாக வந்து கோயிலில் போயிட்டு அந்த ஐயரை வந்து சாமின்றது, அவங்கள பார்த்தா ஒதுங்கி நிற்கிறது, அவங்க என்ன, அவங்க கடவுளோட மறுபிறவியா? அவங்க யார்? அவங்கள நம்மளை விட அவங்க வந்து உயர்ந்தவங்க கிடையாது. நம்மள மாதிரி தான் அவங்க ஒரு மனுஷாலு. இப்போ அந்த அந்த வேலையில் 25,000 30,000 சம்பளத்துக்கு அந்த வேலை அவங்க செய்கிறாங்க. அவங்க பசங்களையும் கூட்டியாந்து அதுலேயே வைக்கிறாங்களே, ஆதாயம் இல்லாமையா? ஏன் இதெல்லாம் நீங்கள் யோசிக்க மாட்டீங்க? அவங்கள இதே மாதிரி நீங்கள் தட்டில் காசு போட்டு போட்டு ஊக்குவிச்சினே இருந்தீங்கன்னா ஒரு காலமும் நம்ம தமிழில் அங்கே எந்த ஒரு செயல்பாட்டும் நடக்காது. கோயில் உள்ளோ முழுக்க முழுக்க அவங்கள வெளியே ஏற்றணுன்னா முதல்ல தட்டில் காசு போடுறத நிறுத்துங்க. நீங்கள் சாமிக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை செய்யுங்க. வணக்கம்.